அம்பாசமுத்திரம் அருகே ஜமீன் சிங்கம்பட்டியில் நெல் நடவு செய்த வயலில் திடீரென்று ஏற்பட்ட மிகப்பெரிய பள்ளத்தால் விவசாயிகள் அதிர்ச்சியடைந்துள்ளனர். நெல்லை மாவட்டம் மணிமுத்தாறு அணையிலிருந்து நாற்பது அடி பெருங்கால் பாசனம் மூலம் வைராவி குளம், அயன் சிங்கம்பட்டி, ஜமீன் சிங்கம்பட்டி ஆகிய பகுதிகளில் விவசாய நிலங்கள் பாசன வசதி பெறுகின்றன. தற்போது கால்வாயில் தண்ணீர் திறக்கப்பட்ட நிலையில் பிசான சாகுபடி பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. இந்த நிலையில் ஜமீன் சிங்கப்பட்டியை சேர்ந்த விவசாயி சங்கர பாண்டியன் இன்று தனது வயலுக்கு உரம் போட சென்றார். அப்போது திடீரென வயலின் மையப் பகுதியில் பள்ளம் விழுந்துள்ளது. அதில் தவறி அவர் விழ பார்த்துள்ளார். பத்தொன்பது தொன்னூறுக்கு பிறகு தற்போது வயலில் குழி விழுந்துள்ளதாக விவசாயி தெரிவித்துள்ளார்.